நான் ஒரு விஷயத்த வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனா அது வந்துகிட்டே இருக்கு, எனக்கு பயங்கர தொந்தரவா இருக்கு, இப்படி சொல்லிட்டே இருப்போம். வரக்கூடாதுன்னு நினைக்கிறது தான் தொந்தரவு, அது வர்றது தொந்தரவு இல்லை. வரத்தான் செய்யும், எல்லா மனுஷனுக்கும் வரும். ஊரை விட்டு ஓடுறது, நாட்டை விட்டு ஓடுறது, குடும்பத்தை விட்டு ஓடுறது. இந்த ஆன்மீக கலாச்சாரம் உருவான காரணம் வந்து கீவேடுலேருந்து தப்பிக்கிறது. இப்படிதான் புத்தர் தப்பிச்சு போனார். எப்படி கையாளுறதுன்னு சொல்லி தரணுமா, அந்த பொருளவே ஒழிச்சிடணுமா? இது இதுதான் நம்ம ஆன்மீகத்திலேருந்து நம்ம எடுத்துக்கிட்டோம். அது அது இன்னும் தொடருது. தாட்லெஸ் அப்படின்னு சொல்ற எதுவுமே யூஸ்லெஸ் அப்படிங்கிறது ரொம்ப அடிப்படையான விஷயம். தாட் தான் மனிதனுக்குரிய எல்லா அடிப்படைகளையும் துவங்கி வைக்குது. அவன் அனுபவத்தை பூரா திருப்பி கொண்டு வர்றது, அவனுக்கு பாதை சொல்றது, நம்ம வீடு இதுதான் நம்ம திரும்பி போறதுக்கு அதான் யூஸ் ஆகுது, மனுஷங்களை அடையாளம் கண்டுபிடிக்கிறதுக்கு அதான் யூஸ் ஆகுது. இந்த தாட்டை வரவிடாம பண்ணிட்டு நம்ம என்ன செய்ய போறோம்?
புத்தாண்டு ஒன்னாம் தேதி நம்ம எல்லாருமே சேலம் ஸ்ரீ பகவத் பவன்ல சந்திக்கிறோம். அதுக்கு உங்களை எல்லாரையும் வரவேற்கிறேன். எல்லாத்தையும் நல்லா வச்சுக்கிடுறதுக்கு நம்ம இந்த ஒன்னாம் தேதி நம்ம எல்லாரும் சந்திக்கிறோம். அதுக்கு நீங்க கண்டிப்பா உங்க வேலைகள் எல்லாத்தையும் கொஞ்சம் ஒதுக்கி வச்சு நீங்க தயவு செய்து எல்லாரும் வாங்க, வந்து உங்க கருத்துக்களை சொல்லுங்க. நம்ம அடுத்த கட்டத்துக்கு நம்ம எல்லாருமே சேர்ந்து முன்னேறி செல்வோம்.
எப்ப மன அமைதிக்கானது ஞானத்திற்கான தத்துவங்கள்னு உருவாச்சோ அப்ப மனுஷன் வந்து டீவியேட் ஆயிட்டான். டீவியேட் ஆனதை திருப்பி சேர்க்கறதுக்காக தத்துவங்கள் பிறக்க ஆரம்பிக்குது. அப்படி பிறக்க ஆரம்பிக்கும் போதுதான் வந்து என்ன பண்ணா மன அமைதி அடையும்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க உலகம் முழுக்கவே. ஒவ்வொரு குழுவும் வேற வேற காலத்துல வேற வேற மாதிரி தான் யோசிக்கும். அப்படி ஒரு குழு கண்டுபிடிக்குது, இந்த கீவேடை பார்த்தா தானே தோணுது, மூக்கு புடப்பா இருந்தா தானே இப்படி தோணும் இல்ல, நம்ம கீவேடு எதையாவது பார்த்தா தானே தோணுது. கண்ணை மூடி உட்காரு, கீவேடு க்ளோஸ், ஒன்று மிச்சம் இருக்கு திங்கிங், அதை க்ளோஸ் பண்ண முடியல இல்லையா? அப்படின்னா கண்ணை திறந்தா திரும்பி அதே உலகம், திரும்பி அதே பிரச்சனை. ஜென்ஸ் என்ன செய்வாங்கன்னா, குடும்பத்தில் பிரச்சனைனா சினிமாவுக்கு போவாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூணு மணி நேரம் ஒன்றும் தெரியாமல் உட்காந்துருக்கிறது. திரும்பி வெளியே வந்தோன்னா அதே பிரச்சனை அப்படியே வாசல்ல காத்துட்டு இருக்கும் இல்லையா? இந்த ரிலீஃப் டெக்னிக்ஸ் வந்து லேடிஸ்க்கு செட் ஆகாது. லேடிஸ் வந்து ஃபேஸ், ஜென்ஸ் வந்து எஸ்கேப். ரெண்டு பேசிக் மென்டாலிட்டியில் நம்ம வளர்ப்பு விதங்கள்லாம் அப்படி மாறுபடுது. இதில் வித்தியாசப்படுற மனிதர்களும் இருப்பாங்க, நம்ம சொல்றது பெரும்பான்மை. அப்போ இந்த கீவேர்ட்ல இருந்து கீவேர்டை பார்த்தாதானே இப்படி தோணுது, இப்படி தோணாமல் இருக்கணும்னா என்ன செய்யணும், கீவேர்டவே காலி பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. இப்போ நமக்கு வந்து தப்புன்னு தெரியுது, அன்னைக்கு அப்படிலாம் வளர்ச்சி இல்லை. அப்போ என்ன பண்றாங்கன்னா, எதெல்லாம் பார்த்தா பிரச்சனை வருதோ அதெல்லாம் விட்டு ஓடிரு. ஊரை விட்டு ஓடுறது, நாட்டை விட்டு ஓடுறது, குடும்பத்தை விட்டு ஓடுறது. இந்த ஆன்மீக கலாச்சாரம் உருவான காரணம் வந்து கீவேர்டுலேருந்து தப்பிக்கிறது. இப்படிதான் புத்தர் தப்பிச்சு போனார் இல்லையா? புத்தர்ல இருந்து எல்லாம் துறவரம். ஆனா ஹிந்து கல்ச்சர்ல துறவரம்ங்கிறது இப்படி இல்லை.
இந்த இந்த கீவேர்டை அழிக்கிறதுக்கானது இல்லை. வாழ்க்கையினுடைய கிட்டத்தட்ட நிறைவு பகுதியில் பிரம்மச்சரியம் அப்படி படிப்படியாக நாலாவது நிலையில வர்றதுதான் இந்து தத்துவங்கள்ல. சில தத்துவங்கள் முன்வைக்கிறது வந்து அந்த விஷயம் வேற, வானப்பிரஸ்தம் அதுக்கும் பின்னால அப்படி போற துறவரம்ங்கிறது வேற. ஆனா பொது ஆன்மீகத்துல பல நாடுகள்ல துறவரம்ங்கிறது பேசிக்கா வச்சுக்கிட்டாங்க. ஏன்னா கீவேர்ட்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு, தப்பிச்சு ஓடிட்டு அங்க என்ன பிரச்சனை வரும்? உதாரணமா ஒரு சாமியார்கள் மட்டுமே இருக்கிற ஒரு இடத்துக்கு போயிட்டா அங்க என்ன பிரச்சனை வரும்னா யார் பெரிய ஆளு, அங்க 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 விஷயம் வந்துடும். ஆக மொத்தம் எங்க போனாலும் மனுஷன் மனசை தூக்கிட்டு தான் போவான். எங்க தூக்கிட்டு போனாலும் கீவேர்டு இருக்கும். மரத்தை பார்த்தா இதை எங்க பார்த்தோம்னு யோசிச்சுட்டு இருப்போம். பறவையோட சத்தத்தை கேட்டா இதே மாதிரி தேவலோகத்துல இருக்குமோ இப்படிலாம் யோசனை வரும். ஆக தாட்ஸ்ல இருந்து தப்பிக்க முடியாது. கீவேர்டை மாத்தினாலும் தப்பிக்க முடியாதுங்கிறத மனிதர்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஐநூறு வருஷம் ஆச்சு. எல்லாரும் கண்டுபிடிக்கல. அதோட தொடர்ச்சி இன்னும் இருக்கு. இன்னும் சில மதங்கள்ல வந்து சமண மதத்துல இருந்தது ஆரம்பத்துல. அதாவது சைவர்கள் வந்து சமணர்களை பார்க்க கூடாதுன்னு ஒரு விதி வச்சிருந்தாங்க. கண்டு முட்டு அதுக்கு பேர். அவங்கள பார்க்கவே கூடாது. பார்த்தா தீட்டுன்னு சொல்லலை, தீட்டுன்னு சொன்னாதான் சரி பண்ணிக்கலாம்ல. அவங்கள பார்த்துட்டீங்கன்னா நீங்க டேமேஜ் ஆயிருவீங்க, பார்க்காதீங்க, ஓடிடுங்க. ஏன்னா சமணர்களுக்கு வந்து கடவுள் நம்பிக்கை கிடையாது, கடவுள் கிடையாது அவங்க மதத்துல. ஜெயின்ல வந்து கடவுள் கிடையாது. நான் சொல்றது பிலாசபி, இப்ப இருக்க ஜெயின்ஸ் இல்லை, இப்ப எல்லா மதமும் வேறையா தான் இருக்கு. அந்த ஜெயினிசத்துல வந்து கடவுள் கிடையாது. அவங்க தர்க்கவாதத்தை முன் வைப்பாங்க. நீ எதை சொன்னீங்கனாலும் அதுக்கு பின்னாடி இருக்க காரண காரியங்களை விளக்கி ஆகணும். அப்ப அப்படியா இது சைவம் வந்து நம்பிக்கை அடிப்படையிலானது. சைவ சித்தாந்தம் முழுசா நம்பிடணும். நீங்க இதை போய் தர்க்கமா மாத்துனீங்கன்னா நம்பிக்கை உடைஞ்சிரும். அதனால இந்த தத்துவத்தை பாதுகாக்கிறதுக்காக மனிதர்கள் பலவீனமான ஆள் வந்து அதுல போய் இரையாயிடக்கூடாதுங்கிறதுக்காக கேட்டு முட்டு கண்டு முட்டு அப்படின்னு சமணர்களை வந்து அவன் சத்தம் கேட்டாலே காதை முடிக்கணும். யாராவது தூரத்துல வந்தாங்கன்னா இங்க திரும்பிக்கணும். கீவேர்ட் சேஞ்ச், இது கீவேர்ட் சேஞ்ச் தானே. எவ்வளவு நாள் மறைச்சு வச்சிட முடியும்? குழந்தைகள்ட்ட இருந்து செல்போனை தூக்கி ஒளிச்சு வச்சிருது நவீன கால கீவேர்ட் சேஞ்ச். பசங்க வீட்டில் இருக்கிற இடத்துல டிவியை வந்து மூடி வச்சிருது கீவேர்டு. இதெல்லாம் கீவேர்டு சேஞ்ச் சாத்தியமா? அதெல்லாம் நீங்க இவ்வளோ கம்பல்ஷனை உருவாகும் போது தான் குழந்தைகள் வந்து டைவர்ஷனை கண்டுபிடிப்பாங்க. உங்களுக்கு தெரியாம அந்த வேலையை செய்வாங்க. இல்லை அதை எப்படி கையாளுறதுன்னு சொல்லி தரணுமா, அந்த பொருளவே ஒழிச்சிடணுமா? இது இதுதான் நம்ம ஆன்மீகத்திலேருந்து நம்ம எடுத்துக்கிட்டோம். அது அது இன்னும் தொடருது. ப பல இனக்குழுக்கள்ல இருக்குது. உதாரணமா சித்தர் பாடல்களே இருக்கு, பெண்களை பார்க்கக்கூடாதுன்னு ஒரு சித்தர் சொல்றாரு, பார்க்கவே கூடாதுன்னு சொல்றாரு. கீவேர்டு அது. அது இன்னும் பல மதங்கள்ல, இஸ்லாமிய மதம் உட்பட பல மதங்கள்ல வந்து பெண்களை நேருக்கு நேராக பார்க்கக்கூடாது, பெண்கள் நிமிர்ந்து பார்க்கக்கூடாது, குனிஞ்சுக்கிட்டே தான் போகணும், இதெல்லாம் இருக்குல்ல. இதெல்லாம் பண்பாடுன்னு நம்ம சொல்லக்கூடாது. பண்பாடுங்கிறது இது இல்லை. எது பழக்க வழக்கமா இருக்கிறதோ அதுதான் பண்பாடுன்னு சொல்றோம். ஆனா பண்படுத்துவது எதுவோ அதுதான் பண்பாடா இருக்க முடியும். அப்ப அது தேவைப்பட்டுச்சு, அன்னைக்கு இருக்கவங்களுக்கு பண்பாடா இருந்திருக்கலாம். இன்னைக்கு எப்படி அது பண்பாடு?
இல்லை ஒரு சமத்துவமின்மை தானே இருக்கு. ஒரு சக மனுஷனை மனுஷிய எல்லாம் ஒண்ணுதான் அப்படின்னு யோசிக்கிறதுக்கு பதிலாக அவங்க திரும்பியே பார்க்கக்கூடாது, இந்த பக்கம் பார்க்கக்கூடாது. அது அந்த சித்தர்கள் வந்து அது கிட்டத்தட்ட தீட்டு பெண்களை பார்க்கறது அப்படிலாம் பாடல் இருக்கு. அப்ப இதெல்லாம் கீவேர்டு சேஞ்சினுடைய மாதிரிகள். சரியா தப்பா இது அப்படின்னா தவறு அப்படின்னு இன்னைக்கு நம்ம சிம்பிளா சொல்றதுக்கு ஒரு ஆயிரம் வருஷத்தை செலவு பண்ணியிருக்காங்க நம்ம முன்னோர்கள். இன்னும் புரியாதவங்க அதுக்குள்ள டிராவல் பண்றாங்க. சரியா? அதுக்கப்புறம் அடுத்து வந்த ஆன்மீக அமைப்புகள், அறிவு வளர்ந்த ஆன்மீக அமைப்புகள் கீவேர்டை மாற்ற முடியாதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா தாட்ஸை மாற்ற ட்ரை பண்றாங்க. இப்ப நடக்கிற பெரும்பாலான முயற்சிகள் வந்து தாட் சேஞ்ச், தாட்லெஸ் மெடிடேஷன் கேள்விப்பட்டிருப்பீங்க. தாட்லெஸ் தாட்லெஸ் அப்படின்னா உதாரணமா நீங்க வீட்டுக்கு போகணும் அப்படின்னு யோசிச்சீங்கன்னா உங்க வீடு விஷுவல்ல வரணுமா வரக்கூடாதா? உங்க பேர் என்னன்னு கேட்டோன்னா நீங்க எங்க இருந்து சொல்றீங்க? உங்க தாட்ஸ்ல இருந்து. தாட்ஸ்ல இருந்து தான் சொல்ல முடியும் பேரை. தாட்லெஸ் ஆனீங்கன்னா என்ன ஆகும்? யூஸ்லெஸ் ஆகும். தாட்லெஸ் அப்படின்னு சொல்ற எதுவுமே யூஸ்லெஸ் அப்படிங்கிறது ரொம்ப அடிப்படையான விஷயம். தாட் தான் மனிதனுக்குரிய எல்லா அடிப்படைகளையும் துவங்கி வைக்குது. அவன் அனுபவத்தை பூரா திருப்பி கொண்டு வர்றது, அவனுக்கு பாதை சொல்றது, நம்ம வீடு இதுதான் நம்ம திரும்பி போறதுக்கு அதான் யூஸ் ஆகுது, மனுஷங்களை அடையாளம் கண்டுபிடிக்கிறதுக்கு அதான் யூஸ் ஆகுது. இந்த தாட்டை வரவிடாம பண்ணிட்டு நம்ம என்ன செய்ய போறோம்? அதனால தாட்டே இல்லாம பண்றதும் தாட்டை எக்ஸஸ் ஆக்க ட்ரை பண்றோம்னு பண்றதும் ரெண்டுமே எக்ஸ்ட்ரீம்ஸ். தாட்ஸ் வந்து நீடு, மனிதனுடைய தேவை, அது இருக்க தான் செய்யும், அழிக்கலாம் முடியாது. இந்த தாட்ஸ்க்கு எதிராக எவ்வளவு போராடினாலும், நான் ஒரு விஷயத்த வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனா அது வந்துகிட்டே இருக்கு, எனக்கு பயங்கர தொந்தரவா இருக்கு, இப்படி சொல்லிட்டே இருப்போம். வரக்கூடாதுன்னு நினைக்கிறது தான் தொந்தரவு, அது வர்றது தொந்தரவு இல்லை. வரத்தான் செய்யும், எல்லா மனுஷனுக்கும் வரும், வரத்தான் செய்யும். அதை எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிறது மட்டும்தான் இங்க விஷயமே தவிர இது கூட போய் சண்டை போடுறது இல்லை அப்படிங்கிறது தான் இதனுடைய மைய பகுதி. அப்ப கீவேர்ட்ல இருந்து தாட்ஸ் உருவாகுது. கீவேர்டை மாற்ற முடியாது, தாட்ஸையும் மாற்ற முடியாது. ஒரு சின்ன குழந்தைக்கு தாட்ஸ் இருக்காது, பிறந்த குழந்தை, ஏன்னா அனுபவம் இல்லை. அனுபவம் உருவானோடனே தாட்ஸ் வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா. நீங்க பேரை ஏன் மூணு தடவை சொல்லணும்? பேர் வைக்கும்போது ஏன் மூணு தடவை சொல்லணும்? அது மனசுல பதியணும், அது பழக்கமாகணும். மூணு தடவை சொல்றது மட்டும் இல்லை, ஒரு பேர் குழந்தைக்கு வச்சுட்டு இன்னொரு பேரை சொல்லி கூப்பிட்டீங்கன்னா என்ன ஆகும்? கூப்பிட்ட பேர் தான் இருக்கும். அப்ப பயிற்சியில உள்ளது மட்டும்தான் பழக்கத்துல வரும். எது மறுபடி மறுபடி பிராக்டிஸ் பண்ணாம இருக்குதோ அது பழக்கத்துல இருந்து அழிஞ்சு போயிடும். வச்ச பேர் அதுதான், ஆனா நம்ம வேற பேர்ல கூப்பிட்டோம்னா அப்படிதான். தாட்ஸ்ங்கிறது நம்ம பழக்கத்திலிருந்து, அனுபவத்திலிருந்து, சேகரிப்புல இருந்து வர்றது. இதை மாற்றவே முடியாது. மெமரியவே காலி பண்ணாதான் இது நிற்கும் இல்லையா? அதனால இதையும் மாற்ற முடியாது. இது ரெண்டும் இயற்கையினுடைய பகுதிகள். இப்ப இந்த தாட்ஸை பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? யார் பார்க்கறான்னா நம்ம நம்ம பேர் தான் திங்கிங்.
நம்ம தான் பார்க்குறோம். அதை பார்த்தோன்னே என்ன இப்படியெல்லாம் வருதுன்னு கேள்வி கேட்குறோம், அதுதான் திங்கிங். அல்லது இதை எதிர்த்து சண்டை போடுறோம், அதுவும் திங்கிங். இது வரவே கூடாதுன்னு நினைக்குது, அதுவும் திங்கிங். எது நம்ம செய்யறோமோ அதுக்கு பேர் திங்கிங், எது தானா வருதோ அதுக்கு பேர் தாட்ஸ். இது இதுதான் நேற்றே சொல்லியிருப்பாங்க உங்களுக்கு. அடிப்படையே அந்த ஒரு விஷயம்தான். ஆனால் அதை நீங்கள் ப்ராக்டிக்கலாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த அந்த விஷயத்தை இன்னும் அழுத்தமாக ஒவ்வொரு நிமிஷமும். இப்போ உதாரணமாக நான் இப்போ பேசிகிட்டு இருக்கேன், பேசும்போது நான் எங்கேருந்து பிட்டடிச்சு பேசுகிறேன்? என்னோட தாட்ஸ்ல இருந்து. தாட்ஸ்ல இருக்கிறத அவ்வளவையும் பேச முடியுமா? முடியாது. எடிட் பண்றோம்ல, யார்கிட்ட என்ன பேசணும், எவ்வளோ பேசணும், இது தேவையா இந்த நேரத்தில். எல்லா மனுஷனுக்கும் தாட்டை தேவைக்கு பயன்படுத்துறது நமக்கு தெரியும், ஏற்கனவே தெரியும். புதுசாக கற்றுக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏற்கனவே தாட்ஸ் வந்துட்டு இருக்கு, ஏற்கனவே திங்கிங்கும் ஒழுங்காக தான் இருக்கு. யார்கிட்ட என்ன பேசுறேன்னு தெரியும். ஒரு குழந்தை மாதிரி மனசுல வர்றதை பூரா பேசிக்கிட்டே இல்லை. இல்லை ஒரு பத்து வயசுல ஒரு மெச்சூரிட்டி வருது இல்லை, அது அதுல இருந்து நம்ம திங்கிங் வந்து ஷார்ப்பாகி தான் இருக்கு. எல்லா மனுஷனுக்கும் திங்கிங் ஷார்ப்பாக தான் இருக்கு, தாட்ஸ் வந்துட்டு தான் இருக்கு, கீவேர்டு எல்லா இடத்துலையும் ஒன்றா தான் இருக்கு. அப்போ என்னதான் வித்தியாசம்? தாட்ஸ் வந்துகிட்டே தான் இருக்கும்னு தெரியாததுதான் வித்தியாசம். தாட்ஸை நிறுத்த முடியாது அப்படின்னு தெரியாததுங்கிறது தான் இங்கே பிரச்சனை. தாட்ஸ்னா வரத்தான் செய்யும், வந்துட்டு போகுது. தாட் வந்து பவர்லெஸ், தாட்டுக்கு வந்து பவர் கிடையாது. தாட் என்ன எவ்வளோ வந்தாலும் உடம்ப பாதிக்காது, மனசை பாதிக்காது, அது வந்துக்கிட்டே இருக்கும். சினிமாவில் பார்க்குற காட்சி மாதிரி அது. ரியல் லைஃப் இங்கே இருக்குது, சினிமா அங்கே இருக்குது. சினிமாவில் வர்ற எல்லாமே எமோஷனலாக தோணினாலும் படம் முடிஞ்சோன்னே எல்லாம் போயிடும். லைஃப்பில் வர்றதுதான் ஒரிஜினல் இல்லையா? இந்த இந்த வித்தியாசம் தான் தாட்ஸ்க்கும் திங்கிங்க்கும்.
புத்தாண்டு ஒன்னாம் தேதி நம்ம எல்லாருமே சேலம் ஸ்ரீ பகவத் பவன்ல சந்திக்கிறோம். அதுக்கு உங்களை எல்லாரையும் வரவேற்கிறேன். எல்லாத்தையும் நல்லா வச்சுக்கிடுறதுக்கு நம்ம இந்த ஒன்னாம் தேதி நம்ம எல்லாரும் சந்திக்கிறோம். அதுக்கு நீங்க கண்டிப்பா உங்க வேலைகள் எல்லாத்தையும் கொஞ்சம் ஒதுக்கி வச்சு நீங்க தயவு செய்து எல்லாரும் வாங்க, வந்து உங்க கருத்துக்களை சொல்லுங்க. நம்ம அடுத்த கட்டத்துக்கு நம்ம எல்லாருமே சேர்ந்து முன்னேறி செல்வோம்.